அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற retro படத்தோட விமர்சனம். retro suriya உண்மையாக ஹார்ட் ஒர்க்குங்க, வேறு லெவலில் நடிச்சிருக்கிறாரு. கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ஷன். suriya கூட வந்து உண்மையாக ஒரு அருமையான பூஜா ஹெக்டே இவங்கெல்லாம் இருக்காங்க. உண்மையாக இந்த படம் அவ்வளோ பெரிய கதை, கிட்டத்தட்ட 2.75 மணி நேரத்துக்கு மேலே ஓடுது இந்த படம். கார்த்திக் சுப்புராஜ் படம்னாலே கொஞ்சம் பெருசாக நீட்டி முழக்கி தான் எடுத்துகிட்டு போகிறார். ஆனால் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த படமும். முன்பாதியை விட பின்பாதி ஸ்டோரியாகவும் சரி காட்சிப்படுத்தலாவும் சரி அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. முன்பாதி கொஞ்சம் ரசிகர்களை படுத்துது, அதை நம்ம சொல்லி தான் ஆகணும். ஆனால் அதே நேரம் retro படம் வந்து அவ்வளோ விஷயங்களை உள்ளே வந்து வச்சிருக்குது. என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம JojuGeorge பனி படத்தோட இயக்குனர் கம் ஹீரோ மலையாளி. அந்த பனி படத்தை வந்து கிட்டத்தட்ட தமிழ் தெலுங்குன்னு பேன் இந்தியா படமாக கொடுத்தாங்க இல்லையா. அவர் இதில் suriyaவுக்கு அப்பா, அதுவும் வளர்ப்பு அப்பா, ஒரிஜினல் தந்தை கிடையாது. suriya அவங்க வீட்டு காவலாளி, வாய் பேச முடியாத ஒருத்தர். அவர் ஒரு 4-5 வயசில் வளர்த்துட்டு இருப்பார். அவரை இவர் அடிக்க வர்ற கும்பல் அடித்து கொன்னுடும். அப்போது JojuGeorge வந்து பெரிய தாதா. அவருடைய மனைவி வந்து குழந்தை இல்லாமல் கிருஷ்ணா உபதேசம் இதெல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. ஐயரை வரவழைச்சு புரோகிதரை வரவழைச்சு அதெல்லாம் உட்காந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ஒரு ரவுடி கும்பல் அண்ணா இப்போ உள்ளே பூந்துட்டாங்கன்னா நம்ம இதை தேடி வந்து அப்படின்னோடனே இந்த குழந்தைய வந்து தத்தெடுத்து வளர்க்கலான்னு அவங்க மனைவி சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் இந்த குழந்தை அந்த வாட்ச்மேனை அடிச்சிருவாங்க, அடித்து கொன்றுவாங்க. அப்போ அவன் கையிலேருந்து ஏய் நம்ம தராதரம் என்ன, அவன்கிட்ட அவன் பிள்ளைய தத்தெடுத்து வளர்க்குறதா அப்படின்னு. யாரோ இன்னும் பிள்ளை இல்லாத நமக்கு கடவுளாக பார்த்து புள்ள கொடுத்துருக்காருன்னா அந்த அம்மா ஒரு ஆன்மீகம். ஸோ அந்த பிள்ளைய வளர்க்க ஆரம்பிப்பார். ஆனால் இவர் பையனாக ஒத்துக்க மாட்டார். ஆனால் ஒரு ட்ரெயினில் வந்து அப்பாவை கொல்ல சில உள்ளே வருவாங்க விரோதிகள். ஏன்னா இவர் பெரிய தாதா இல்லைங்களா. அப்போது suriya அவங்க எல்லாரையும் நைய புடைத்து அப்பா உயிரை காந்து பண்ணோட, டேய் நீ தாண்டா என் மகன், என் இரும்பு கை அப்படின்னு அப்பா கொண்டாடுவார். இப்போது suriya அப்படியே வளர்ந்து பெரிய ஆளாவார். வளர்ந்து பெரிய ஆளாகிறவருக்கு அப்பா செய்கிற அந்த கடத்தல் தொழில் தாதாயிசம் பிடிக்காம போகும். ஏன்னா அவருக்கு ஏற்படுற காதல். அதனால் அப்பாவை எதிர்ப்பார். அப்பா பிள்ளைக்கு வந்து புத்தி சொல்லி பார்ப்பார். நல்ல விஷயத்துக்கு புத்தி சொல்லினா புள்ள கேட்டுக்கும். ஆனால் அப்பா வந்து தீய வழியிலே வான்னு சொல்கிறத suriya ஏற்றுக்க மாட்டார். காரணம் அவருக்கு பூஜா ஹெக்டேவோட ஏற்படுற காதல். காதலா குடும்பமா அப்பாவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா suriya காதல் பக்கம் நிற்பார் இல்லைங்களா, நிற்கிறாரு. ஸோ இதனால் அப்பா suriyaவை வந்து, அதாவது JojuGeorge வந்து suriyaவை என்னோட இரும்பு கையே நீதாண்டா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். அந்த காதலால் அப்பாவோட கையையே எடுக்க வேண்டிய சூழல் suriyaவுக்கு. அதன் பிறகு அப்பா கையை எடுத்த பிள்ளைய, அதுவும் வளர்ப்பாப்பா சும்மா விடுவாரா, தலையெடுக்க துடிக்கிறாரு.
அவர் தலையெடுக்க துடிக்கிறத தாண்டி suriya எப்படி தலையெடுக்கிறாரு அப்படிங்கிறது தான், தலை தோங்குறாரு, தழையெடுக்கிறாரு, தலையெடுக்கிறாரு அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட கதையும் களமும். அப்பாவுக்கு எகென்ஸ்டாக அப்படி என்ன பண்ணார் suriya அப்படிங்கிறது அவரோட பூர்வீகத்தோடு கொண்டு போய் மிங்கிள் பண்ணியிருக்கிறதுல கார்த்திக் சுப்புராஜ் நம்மளை வந்து ஹேட்ஸ் ஆஃப் சொல்ல வைக்கிறாரு. அது பார்த்திங்கன்னா அந்தமான் தீவு, அங்கே ஒரு கும்பல்கிட்ட suriya போய் நிற்கிறாரு. அவங்க பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரன் காலத்துலேருந்து ராஜ பரம்பரை, நாசர், அவருடைய மகன் கிங்கு, இவங்கெல்லாம் இருக்காங்க. எல்லாரும் வந்து ஒரு கல்ட்டுக்குள்ளார எல்லாரையும் உள்ளார விட்டு ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்க விட்டு அதை ரசிக்கிற ஒரு கூட்டமாக இருக்குது. அதில் suriya எல்லாரையும் வின் பண்ணுவார். ஒரு கட்டத்துக்கு மேலே suriya யாரை எதிர்த்தாரோ அவங்கெல்லாம் அங்கே உள்ள யார் பழங்குடியினர், அவங்கள ஏன் அந்த ராஜாவும் அவருடைய சக்கரவர்த்தியாக இருக்கிற நாசரும் எதுக்குறாங்க, ஏன் அவங்கள என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோன்னா suriya அப்படியே நாசர் கம் அந்த கிங்குக்கு எதிராக திரும்புவார். திரும்பின பிறகு அந்த கும்பலையும் அழித்து ஒழிப்பு நடக்கும். அந்த கும்பலோட சேர்ந்து இவங்க அப்பா கும்பல், அப்பா கும்பலோட சேர்ந்து அப்பா கும்பல் மூலயமா ஒரு பெரிய விஷயங்களை கடத்த நினைச்ச மினிஸ்டர் பிரகாஷ்ராஜ் கும்பல், இப்படி எல்லாம் சேர்ந்து suriya எதிர்க்க இந்த எதிர்ப்புகளெல்லாம் தாண்டி suriya என்ன சாதித்தார், பூஜா ஹெக்டேவை கைப்பிடித்தாரா இல்லையா அப்படிங்கிற கதையை ரொம்ப வித்தியாசமாக விறுவிறுப்பாக, என்ன சொல்ல போனால் ஜிகர்தண்டா XX அந்த மாதிரி சில சீன்ஸ் எல்லாம் கொண்டு போய் எடுத்திருக்கிறாரு நம்ம கார்த்திக் சுப்புராஜ். அதற்காக அவரை பாராட்டலாம். suriya ரொம்ப நாளாக ஒரு வெற்றிக்காக போராடிட்டு இருக்கிற suriyaவுக்கு இந்த படம் நிச்சயமாக கங்குவாவோட பெட்டரான ஒரு வெற்றியை, அதை விட ஒரு 7-8 மடங்கு பெட்டரான வெற்றியை பெற்று தருங்கிறது எனது நம்பிக்கை. அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பூஜா ஹெக்டா அவங்க வந்து பூஜா ஹெக்டாவே இன்னும் கொஞ்சம் கிளாமராக காட்டியிருக்கலாம். ஏன்னா விஜய் படம் அந்த படத்துலலாம் பார்த்தா பூஜா ஹெக்டேவா இது அப்படின்னு நமக்கு தோணுச்சு. அது மாதிரி படத்தில் ஒருத்தர் இல்லை பல பேர். ஜெயராம் ஒரு சிரிப்பு டாக்டராக, suriyaவுக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு மத்தியம வயது வரைக்கும் சிரிப்பு வராது, அவரையே சிரிப்பு காட்டுற மனிதராக தான் அந்தமானுக்கு கூட்டு போவாப்புல ஜெயராம். அங்கே என்ன நடக்குது அந்த கலவரம் அதெல்லாம் பிரமாதமாக இருக்கும். அது ஜெயராம் நடிச்சிருக்கிறாரு. அதேமாதிரி இன்னும் பலர், கஜராஜ் இந்த படத்தில் வந்து கார்த்திக் சுப்புராஜோட அப்பா கஜராஜ், மச்சான் கார்த்திகேயன், என்ன மனைவி கூட பூஜா ஹெக்டேவோட ஃப்ரெண்டாக வர்றதெல்லாம் சொன்னாங்க பக்கத்து சீட்டுக்காரங்க. வேறு லெவலில் இருக்குது. வீரமுத்து, இன்னும் பல நட்சத்திரங்கள் படத்தில் இருக்கிறாங்க. எல்லோருமே சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சது வந்து சந்தோஷ் நாராயணனோட மியூசிக். சந்தோஷ் நாராயணனும் ஒரு பாட்டுக்கு அப்படியே ஒரு குத்தாட்டம் போடுறாரு, வேறு லெவலில் இருக்குது. அது இல்லாமல் பூஜா ஹெக்டே பத்தாதுன்னு சொல்லி ஸ்ரேயாவை ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சிவாஜி படத்துலலாம் ஹீரோயின், அதாவது சிவாஜி மீன்ஸ் ரஜினி நடித்த சிவாஜி படத்துலலாம் ஹீரோயின் அவங்கள கொண்டு வந்திருக்காங்க. அந்த அம்மா இப்போ சிவாஜி காலத்து ஹீரோயின் லுக்குக்கு போயிட்டாங்க. இப்போ பூஜா ஹெக்டாவே கொஞ்சம் கழவியாக காமிச்சிருக்கீங்க, இந்த அம்மாவையாவது இந்த குத்துப்பாட்டுக்காவது வேற யாரையாவது போட்டிருக்கலாமே தோணுச்சு. ஆனாலும் ஸ்ரேயா அப்படிங்கிற பேருக்கேற்ற பிரம்மாண்டத்தை வந்து ஏற்றுக்க முடியுது. ஸ்ரேயாஸ் கிருஷ்ணா அவர் தான் அந்த படத்துக்கு வந்து ஒளிப்பதிவு செஞ்சுருக்கிறாரு. எடிட்டர் வந்து சாகித் முகமது அலி அவரும் சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. இன்னும் சில சீன்ஸை கொஞ்சம் குறைச்சி படத்தை ஒரு 2.15 2:20 கொண்டு வந்திருந்தால் இன்னும் கிரிப்பாக சிறப்பாக இருந்திருக்கும்னு நமக்கு தோணுச்சு. அதே நேரம் இந்த படத்தில் இளையராஜாவோட மியூசிக்கில் ஜானி படத்தில் வர்ற அந்த பாட்டு, அதுக்கு ஜிபியு, அதாவது நம்ம அஜித் படத்துக்கு எதிர்ப்பு குரல் கொடுத்தது மாதிரி இளையராஜா கொடுப்பாரா அப்படிங்கிற ஒரு பரபரப்பு இருக்குது. அதுவே படத்துக்கு பப்ளிசிட்டியாக அமைஞ்சாலும் அமையலாம். மொத்தத்தில் இந்த படம் வந்து retro உண்மையாக மெட்ரோ நகர ரசிகர்கள் மட்டும் இல்லை, வில்லேஜ் ரசிகர்களும் ரசிக்கக்கூடிய, குறிப்பாக suriya ரசிகர்கள் கண்டிப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு படமாக எனக்கு தோணுச்சு. retro நிச்சயமாக வசூலில் ஹிட்ரோ அப்படிங்கிற அளவுக்கு பேரையும் புகழையும் வாங்கணும்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.